நாம் பார்க்கக்கூடிய எவைகள் இருக்கிறதோ அவைகள் எல்லாம் இருக்கும். இருப்பது எல்லாமே இருக்கும். நம் ஐந்து புலன்களால் அறிவது எல்லாமே அவைகள் இருக்கும். எதெல்லாம் இல்லையோ அது இல்லை. இதை யார் சொன்னாலும் இருப்பதாக நீ அதை உன்னுடைய அறிவின் மூலம் பகுத்தறிவை பயன்படுத்தி இது இருக்கிறதா இல்லையா என்று அறிந்து கொள். அதுதான் அறிவுடைமை. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதுதான் மெய் ஞானம். சொல்வதையெல்லாம் நீ காதில் கேட்டுக்கொண்டு அதையெல்லாம் சரி என்று எப்படி நீ நம்புவது? உனக்கென்று ஒரு அறிவு இல்லையா? நீ படிக்கவில்லையா? ஆதலினால் எதெல்லாம் இருக்கிறதோ, மரம் இருக்கிறது, இலைகள் இருக்கிறது, கிளைகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, தரை இருக்கிறது, வானம் இருக்கிறது, விளக்கு இருக்கிறது, இவைகள் எல்லாம் இருக்கிறது. எது இல்லையோ அது இல்லை. சிலர் சொல்வார்கள் இருக்கிறது என்று. அது உன் பகுத்தறிவை கொண்டு உன் அறிவியலை பயன்படுத்தி அது இருக்குதா இல்லையா என்று முடிவெடுத்துக்கக்கூடிய உனக்கு மெய்ஞானம் உள்ளது. மெய்யியல் உன்னிடம் இருக்கிறது. அதை மூலம் நீ தெரிந்து கொள்ளலாம். பிறரை எதற்கு நீ நம்ப வேண்டும்? சுயமாக உனக்கு பசிக்கிறது, நீ சாப்பிடுகிறாய். உனக்கு கழிக்க வேண்டிய எண்ணம் வரும்போது நீ கழிக்கிறாய். தூங்கும்போது நீ தூங்குகிறாய். நீ போய் தூங்கு, நீ போய் சாப்பிடு அப்படின்னு உனக்கு யார் புத்திமதி சொல்லணும்? உனக்கு புத்தி இல்லையா? இருக்குல்ல, அப்புறம் என்ன? மற்றவர்கள் சொல்வதை நீ நம்ப வேண்டாம். உன்னுடைய புலன்கள், ஐந்து புலன்கள் இருக்கிறது, அவற்றை மூலம் நீ தெரிந்து கொள்ளலாம். தெரியாததை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்படியும் அவர்கள் சொல்வது சரியா என்பது நீதான் தீர்மானிக்க வேண்டும். அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ நம்பாதே. உன் அறிவுக்கு எட்டாதவற்றை நீ தெரிந்து கொள், தவறில்லை. ஆனால் அதுதான் உண்மை என்று சிலர் வாதிப்பார்கள். அதை நீ வாதிக்காதே. இதுதான் இந்த கருத்து. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். எது எது இருக்கிறதோ அது அது இருக்கிறது. எது எது இல்லையோ அது இல்லை. Very simple.